திராவிடம் என்பதே ஆரிய உருவாக்கம். தமிழ் இனத்துக்கு திராவிடங்கிற பேரே கிடையாது.
இல்ல, அது ஒரு பெரிய சப்ஜெக்ட் நம்ம.
ஏன் நீங்க பேசிட்டீங்க?
சரி,
மனுஸ்மிருதியில தான் திராவிடனை பத்தி சொல்றான். தமிழன்னு சொன்னா, தமிழ் மாடல்னு சொன்னா தீட்டு ஒட்டிக்குமா ஸ்டாலினுக்கும் சுபவீரபாண்டியனுக்கும்? அதுதான் நாங்கள் சொல்ல சொல்றோம். நீ தமிழ் மாடல்னு சொல்லு, நல்லதோ கெட்டதோ. நீ இங்க இருந்துக்கிட்டு என் இனத்தை என்னுடைய மொழியை மறைச்சிக்கிட்டு பேசுற, அப்போ உனக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கு, உனக்கு வேற ரூட் வேற வேறு இருக்கு, ஒரு இன வேறு உங்களுக்கு வேற இருக்கு. நாங்கள் அதெல்லாம் அந்நியமாக கருதலை. தமிழ் தேசிய வேறத்தை பொறுத்தவரையிலும் வரலாற்றில் பல இனங்கள் வரும், குடியிருக்கும். எது பெரும்பான்மையாக இருக்கோ, எது நிரந்தர தாயகமாக இருக்கோ, அது அந்த இனத்தின் பிறகு அந்த நாடு இருக்கும், அந்த மொழி இருக்கும், எல்லாம் இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. சிறுபான்மை வெளியிலேருந்து வருவாங்க, அவங்களுக்கும் சம உரிமை கொடுக்கணும், எனக்கு மாற்று கருத்தே இல்லை. நீ எங்க தமிழ் இனத்தை மறைக்கிறீங்க என்னத்துக்குங்கிற? உங்க ஈவேரா மறைச்சாரா இல்லையா? நீங்களும் மறைக்கிறீங்களா? தமிழ் மாடல் தமிழ் ஓட்டு வாங்கிட்டு என்ன திராவிட மாடல்? தமிழ் இனத்துக்கு செய்யற துரோகம் இல்லையா அது? தமிழ் இன துரோக கட்சி இல்லையா திராவிட கட்சியெல்லாம்? எந்த கட்சியா இருந்தாலும் தமிழ் இனத்துக்கு உண்ட வீட்டுக்கு ரெண்டாயிரம் நினைக்கிற கட்சிகள். உனக்கு என்னங்க திராவிடம்? உன் திராவிடம் சொன்னா ஆந்திராவில் போய் செஞ்சு பாரு. உன் சகோதரன் உன் பங்காளி இருக்கான் கேரளாவில், கன்னடத்தில், கர்நாடகத்தில், அங்கே போய் பார்ப்போம். எங்க இனத்தை எங்க மொழியை மறைக்கிறதுக்கு திராவிடம்னு சொல்றேன். நீ தமிழ் இனத்துக்கு துரோகிகள், பகைவர்கள். இங்க உண்ட வீட்டுக்கு ரெண்டாயிரம் நினைக்கிற நீ தமிழ் மாடல்னு சொல்லேங்கிற. நீ நடிக்கிற மாடலே வச்சுக்க, அதை தமிழா சொல்லக்கூடாதா? கருணாநிதி சொன்னார்ல, நான் மொழியால் தமிழன், இனத்தால் திராவிடன், நாட்டால் இந்தியன்னு. ஏன்னா இடம் எனக்கு இப்போ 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 பேச பல்தி அடிக்கிறீங்களா கனிமொழியெல்லாம், அது ஒரு பண்பாடு, அது ஒரு தத்துவம், புடலங்காங்கிறீங்கல்ல. ஏன்னா தமிழ் திராவிட இனம்னு காட்டு எனக்கு. உங்க தந்தை சொல்லியிருக்காரு கருணாநிதி, நான் மொழியால் தமிழன். எவனா சொல்லுவான் அப்படி? பஞ்சாமிர்தம் பண்ணுவானே யாராச்சும் இனத்துல? நீ தமிழன்னு சொல்லலைன்னா வேற என்னன்னு சொல்லிட்டு போ. தமிழ் இனத்தை மறைக்கிற கும்பல் துரோக கும்பல். தமிழ் இனத்துல பிறந்து உண்ட சொந்த இனத்துக்கு துரோகம் பண்ற சுப. வீரபாண்டியன், நீங்க எங்களை சொல்றீங்களே, உன் இனத்தை மறைக்கிறார். நீ பிறந்தது தமிழ் இனம் சுப. வீரபாண்டியன். ஸ்டாலினுக்கு வேற இதா இருக்கலாம், நமக்கு நாங்க சொல்ல விரும்பல. இந்த இனத்துல பிறந்துட்டு அந்த இனத்துக்கு இந்த மொழிக்கு துரோகம் உழைக்கிற கூட்டத்துல போய் இருந்துகிட்டு அந்த பேர் கூட சொல்ல மாட்டார் ஸ்டாலின். அதை சொல்லி யாரு தமிழ் மாடல்னு சொல்லி சொல்றதுக்கு யோக்கியது இல்லை. சொல்லி நிரூபிங்க. திராவிடம்ங்கிறது ஆரிய எதிர்ப்புங்கிறது வரலாற்று ரீதியா எனக்கு சொல்லு. பஞ்ச திராவிடாசனா பிராமணன் தான் குறிக்கும்.
இது ஒரு பெரிய டாபிக். இது வந்து நம்ம வந்து சரி சரி.
இல்ல இல்ல பி டீம்னு சொல்றாங்கன்னு மட்டும் உங்களுக்கு தெரியுது இல்ல. பாஜகவுக்கு பாஜகவுக்கு பி டீமோ கொல்லப்புற டீமோ போலியோ, நீங்க திராவிடவாதிகள் இருப்பீங்க, நீ திமுக இருப்ப, அதிமுக, நான் தமிழ் தேசிய பேருக்கு நாங்க எப்பவும் கிடையாது.